Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் கொடுத்து நீங்கள் விடையை கண்டுபிடிக்கணும். புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இந்த புதிர்கட்டங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்டிருக்கும். முதல் எழுத்து சா அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களை கண்டுபிடிச்சு நீங்கள் புதிர்கட்டங்களுக்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் நமக்கு சொல்லலாம். புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை இப்போ நான் சொல்கிறேன் என்னென்னு. வலிமை அப்படிங்கிற சொல்லோட தொடர்புடையது தான் இது. முதல் எழுத்து சா. ஆங்கிலத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது சம்மந்தமாக வரக்கூடியது தான் இந்த சா அப்படிங்கிற முதலெழுத்தை வச்சு வரக்கூடிய புதிர்கட்டத்திற்கான விடை. இன்னைக்கு எளிமையானது தான், கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸில் என்னங்கிறத அனுப்புங்க பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.